மகாநாடு, நமக்கு ஒரு தாய் திருநாடு.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, தாய் திருநாடு.
இந்நகரத்தின் புண்ணிய புவியின் பெயர் என்ன?
புளியம்பட்டிக்கு சேர்ந்திட்ட எம்ஜிஆர் நகர்.
ஆஹா, அதாவது புளியம்பட்டி அருகில் உள்ள எம்ஜிஆர் நகர் என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா.
ஆண்களாய் பிறந்த அப்பமார்கள், பெண்ணாய் பிறந்த இடமே தாய்மார்கள், கல்விக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கலைகளை கற்றுள்ள குரு பெரியவர்கள், இந்த தெய்வீக சபை அமர்ந்திருக்கிறார்களே.
அப்பமார்களும், தாய்மார்களும், மாணவிகளும், குரு பெரியவர்களும்
என்ன காரணம்? எதற்காக தெய்வீக சபை?
உன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மாரியம்மன் பண்டிகைக்காகவும் வேண்டுதலை வைத்து நிறைவேறிய காரணத்துக்காகவும் அந்த சீட்டு கொடு.
ஆஹா, பண்டிகைக்காகவும் ஐயாவாகிய பண்டிகைக்காகவும் இன்னும் சித்ராம் அவர்களும் மாதேஷ் ஐயா அவர்களும் மற்றும் அவர் குடும்பத்தார் அர்ஜுனன் அவர்களும் ராஜேஸ்வரி அம்மா அவர்களும் பரமேஸ்வரி அம்மா அவர்களும் ஆஹா தர்ச்சன் தருணை அவர்களும் ஜுஜித் அவர்களும் ஆஹா இன்னும் வச்சிதா அவர்களும் மற்றும் வனிதாக்கா அவர்களும் இன்னும் எத்தனை ரமேசன் அவர்களும் ரேமன் அவர்களும் எத்தனை அன்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு பலாயிரக்கணக்கில் செலவு செய்து தன்னுடைய சொத்து அளவு கடந்த கோடி ரூபாய் சொத்து இருந்தாலும் கொடுப்பதுக்கு ஒரு மனம் இருக்குமா?
அர்ஜுன் ஐயா அவர்களும் இன்னும் ராஜேஸ்வரி அம்மா அவர்களும் பரமேஸ்வரி அம்மா அவர்களும் அவருடைய பேரன்மார்கள் தர்ச்சன் தருண் ஐயா அவர்களும் சுஜிதா அம்மா அவர்களும் இன்னும் வர்ஷிதா அவர்களும் வர்ஷிதா செலவுகளை செய்து இருந்தாலும் இருக்கணும்.
நாம இனி பிறக்க போவதில்லை, இனி பிறக்க போறதில்லை.
இல்ல
பிறந்தால் ஒரு நாள் இறக்க போறோம். அது 1000 பேர்த்துக்கு அன்னதானம் போட்டு நம்மளுடைய பாவத்தையோ புண்ணியத்தையோ தேர்த்திக்கணுமா?
ஆமா.
இன்னைக்கு அம்மா அவர்கள் இன்னைக்கு அன்னதானம் வாரி வழங்கி இன்னைக்கு ஒரு 35,000 சம்பளம் கொடுத்து வயிறாறு சாப்பாடு போட்டுக்கிறார்.
கொடுத்து
இன்னைக்கு அந்த அம்மாவான குடும்பத்தால நாம் ஒரு 15 17 20 குடும்பம் இன்னைக்கு நம்ம பழைக்கிறோம்.
உழைக்கிறோம்.
இன்னைக்கு ஓரிரவு நாடகம் போய் 10 ரூபா வாங்கிட்டு போய் அந்த அம்மா புண்ணியத்துல நம்ம பழைக்க போறோம்.
நாடகம். ஆமா.
டேய் அன்பு உள்ளங்களாகிய அந்த உள்ளங்களை ஒன்று சேர்ந்து இன்னைக்கு பலாயிரக்கணக்கு செலவு செய்து ஒரு 35,000 சம்பளம் கொடுத்து போதும் என்னுக்கு அன்னபோதனத்தை வாரி வழங்கி இன்னைக்கு தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஓய் செய்தி கொடுத்து செய்திருக்கிறார்.
அவருடைய வேண்டுதலைக்காகவும் மீண்டும் அவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டுதலை வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
இனி நல்லா இருக்கணும். ஆனபோட ரசவட்டமாகி பெண்ணு பலவை பத்து வருகி சிறு சிறப்புமாக குடிகோத்திரமெல்லாம் எங்க போனாலும் அண்ணன் தம்பியும் மாமவைத்திரம் சொந்த பந்தம் சுந்தர் கொடுத்தோர் அனைத்து குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து சித்திரமா மாதேஸ்வரையா குடும்பத்தார் நல்லா இருக்க வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழு சார்பாக இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றிருக்கிறார்.
பெத்து பெருகி ஓங்கி வளர வேண்டும். ஆமா.
அவருடைய குடும்பம் நல்லா இருக்குமாறு ஆண்டவனாகிய சிவபெருமானியம் மகாவிஷ்ணு என்பவனுக்கு சபா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கடவுளே ஆண்டவனே.
அப்பா பேசி வார்த்தைகளை நேரம் கடந்து விடும்.
ஓய், ஆமா.
பேசி வார்த்தைகள் நேரத்தை கடத்தி விடும்.
வெட்டி வார்த்தைகளை கொட்டியக்கூடாது. உண்மை.
அதனால நான் யார், என்னுடைய பெயர் என்ன, அதை உரைதற்கு முன்பு இன்னைக்கு தெய்வீக சபை அமைத்து நாடகம் விட்டிருக்கிறார்களே, என்ன காரணம்?
யாரு, பேர் என்ன, அதுதாங்க முதல்ல சொன்னோம்.
ஆண்டவனுக்காக இந்த நாடகத்தின் பெயர் என்ன?
இன்று வைத்துள்ள நாடகம் அர்ஜுனன் தவநிலை சொர்க்கம். பாண்டவருக்கு ஒன்பதாவது வனம்.
பாண்டவருக்கு ஆரணி வனம், அர்ஜுனன் தவநிலை சர்க்கம்.
ஒன்பதாவது வனம்.
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன செவிமடுத்து சொல்கிறேன், அனுமதிக்க வேண்டும்.
யாரு, பேர் என்ன அப்படியாகட்டும்.
இன்னும் அது மட்டுமல்ல, கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காமல் கொடுப்பது தெய்வ குணம்.
மனித குணம், தெய்வீக குணம்.
என்னங்க சண்டை பண்றாங்க? என்ன தான் கேளு.
அதுங்க சண்டை பண்ணிட்டோன்னு தான் கேட்டேன், எதுக்குங்க சண்டை பண்றீங்க அப்படின்னு.
சொல்லுங்க என்ன.
இது அவங்க விஷயம்.
அப்படி இன்னும் ஐயாவாகிய என் ஆறுயிர் தந்தை போல எனக்காக வாரி வழங்கியிருக்கிறார். யார் தெரியுமா? நம்ம நாடக சபாவை பாராட்டியும் அண்ணா வெங்கடாச்சலம் அவர்கள் நம்மை போல ஒரு கலை வித்துவான். எப்படி ஆயர்கலை 64 இந்த ஆயர்கலையில் தேர்ச்சி பெற்ற ஐயாவாகிய வெங்கடாச்சலம் அவர்களும் மற்றும் கண்ணன் அவர்களும் இன்னும் அதாவது மைக்கேல் அவர்களும் இன்னைக்கு வருகை தந்து பக்கத்து ஊர்ல இருந்து வருகை தந்து நமக்காகவும் இங்கெல்லாம் நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
யாரு? ஆமா, அவர்களும் அவர்களும் தந்தி. ஆமா,
அவர்களுக்காகவும் நாடகத்தை பார்க்க வந்திருக்கிறார். எப்படி இருக்க வேண்டும்?
இவங்க எல்லாம் எப்படி எல்லாம் இருக்க வேண்டும்?
ஆண்டவன் சன்னதி எப்படி ஓங்கிறதோ அதே போல ஓங்கிட வேண்டும்.
அப்படி
நண்பா, நேரம் கடந்து விட்டது.
கடவுளே, சரி,
அர்ஜுனன் தவணை சருக்கம். இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன?
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? எதுக்கு வந்திருக்கிறீங்க?
அதற்கு முன்பதாக இந்த மயிலிறகை அணிந்து வந்திருக்கிறேனே, முருகனுடைய வாகனமாக மயிலிறகை அணிந்து வந்த காரணத்தினால் எனக்காகவும் இந்த முருகனுடைய பேருக்காகவும் இந்த மயில் தோகைக்காகவும் பலாயிரக்கணக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, பேருக்காகவும்
இந்த மயில் தோகையில் முருகனை நினைத்து 5 10 1000 100 குத்திருக்கிறாங்க.
கொடுத்திருக்கிறாங்க.
எல்லோருடைய குடும்பங்களும் முருகனுடைய சன்னதி எப்படி ஓங்கி வருதோ அதே போல சுகமாக வாழணும். ஓ நமச்சிவாய நமக.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நண்பா, இருந்த போதிலும் ராஜா என் பெயர் என்ன?
யாரு பேர் என்ன?
உரைக்கிறேன் வா.
ஐயா, சிவசிவா என்று சொல்லக்கூடிய
கடவுளே, ஆண்டவனே, சிவ சிவா என்று சொல்லி
சிவனுடைய நாமமே தரித்திருக்கிறேன்.
சிவனுடைய நாமத்தை தரித்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறாய்.
சூடாமணி தீபம் போல, சூடாமணி தீபம் போல சுடர் விட்டு எரிகின்ற விளக்கை போல
சூடாமணி தீபம் போல, தீபம் போல சுடர் விட்டு எரிகின்ற அடாடாடாடாடா.
சடையாய் சடை தரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு அரகரா என்று சொல்லி நான் அருணனை தவம் செய்ய வந்து கொண்டிருக்கிறேனே.
சடையா சடை தரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு சொல்லி ஆமா,
எமது பெயரோ அர்ஜுனர்.
செத்து கூட போயிடுவான். அந்த சம்பளம் எனக்கு இல்லைனாலும் போயிட்டு போகுது. அந்த மாதிரி பித்தலாட்டம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. என்ன பார்த்தா பைத்தியக்கார பூஜின்னு நினைக்கிறியா?
ஏன் அப்படி என்ன பண்ணாங்க?
சாமி நாடகத்துல இந்த கெட்ட வார்த்தை பேச மாட்டான். பேசக்கூடிய சூழ்நிலை அப்படி.
ஆமா ஆமா.
ஏன்னா சூடாமணி தீபம் போல சடையா சடை தரித்து சன்னியாசி ரூபத்துல முடியா முடி தரித்து முனிவர் வேடத்துல நான் அர்ஜுனன் வந்திருக்கிறேன்னு சொல்றியே.
ஆஹா ஆஹா ஆ, அர்ஜுனன் வந்திருக்கிறாரே.
எந்த அர்ஜுனனுடைய அழகு எனக்கு தெரியாதா?
என்னடா கேட்கிறாய்?
அப்பேற்பட்ட அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் இந்த அர்ஜுன மன்னனுக்கு இந்த முனிவர் வேடம் ஏன், எப்படி வந்தது?
ஆஹா, எப்படி வந்தது? சபா சபாஸ், நல்வார்த்தைகளை நாவினால் உரைக்கிறாய். வேட வேச்ச கொண்டு வெளியே வந்தேனே.
கடவுளே ஆண்டவனே, வாருங்கள் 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 வாருங்கள். ஏய் வாபா, ஏதோ ஒரு கரான்னு கூப்பிட்டா ஏன் என்ன அப்படி வெறக்கி வெறக்கி பாக்குறீங்க?
இன்னும் ஐயாவாகிய நம்ம காளிய கோயில் காளிய கோயில் பூசாரி ஆகிய நாம நாடகம் என்றால் நமக்கு வருஷம் வருஷம் நாடகம் கொடுக்குறீங்க.
ஒரு கரம் வந்து நான்
இந்த சுத்து வட்டாரத்துல வந்து இல்லையா அண்ணாவாகிய அருணாச்சலம் அவர்கள் வருகை தந்து கொடுத்திருக்கிறார். இந்த நாடகத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள். சத்யா வைஷ்ய பிரம்மா சூத்ரா காரால கவுண்டமார் வந்திருக்கிறார். வன்னிகுலை சிகாமணி வந்திருக்கிறார். ஆதி திராவிடர்கள் இப்ப அமர்ந்திருக்க அருந்ததி பகடிமார்கள் இப்படி சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தாரும் இன்னைக்கு வருகை தந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சரி
அதிலும் அருணாச்சல ஐயா வருகை தந்து இந்த நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பங்களும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அருந்ததி பகடைமார் குடும்பங்களும் நலமாக வாழ வேண்டும். நண்பா.
கடவுளே ஆண்டவனே, அப்படி அவங்க வாழ்ந்து வந்தாலும் அர்ஜுன மன்னன் என்று சொல்கிறாயே, இந்த அர்ஜுன மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
பேச. ஏய்!
அப்படி நீ அர்ஜுன மன்னனாக இருந்தாலும்
என்னை பார்த்தால் அர்ஜுனன் ஏற்றுக்கொள்ள மாட்டுகிறாய்.
நான் எப்படி நாய்க்கு பேரு முத்து மேலையா?
வேஷம் கொண்டு வெளியே வந்தேன். வீரகந்தா புலி பறக்க சபா சபா என்று சொல்லக்கூடிய தனஜெயன் வெளியே வந்தேன்.
உண்மைதான்.
எத்தனை நாள் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேங்கிறியா?
ஏன், அவர் எப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவர். நீ உன்னை பார்த்தா முனிவர் மாதிரி இருக்கிற.
ஆஹா.
முனிவருக்கு அர்ஜுனுக்கு எத்தனை ஏணி வச்சா எட்டும்.
ஆஹா.
அப்படி முனிவர் வேடத்தில் வந்திருக்கிறியே.
ஆ.
அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் உனக்கேன் இந்த வேடம் எதுக்காக?
ஆஹா. நண்பா, சுலபமாக முடிக்க வேண்டாம்.
ஆமா.
அர்ஜுனா இருந்து விட்டாலும் என் தாய் தந்தை யார்?
யாரு?
அதற்கு பின் நான் எதற்காக இந்த வேடத்தை தரித்திருக்கிறேன் சொல்கிறேன்.
உண்மைதான்.
ஆகட்டும்.
அப்படி அர்ஜுன மன்னனாக இருப்பான். தாய் தந்தை யாரு, பேர் என்ன?
நண்பா, அர்ஜுனாக இருந்து விட்டாலும் என்னை 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே தசநாடி விட்டாலே என் தாயோ குந்தி மந்தாரை.
ஓய். தாயின் பெயரோ குந்தி மந்தாரை.
ஆமா.
தாய் ஒன்று இருந்தால் தந்தை ஒன்று வேண்டுமல்ல?
பாண்டுராஜர்.
பாண்டு.